வணக்கம் மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இந்த சூரியகாந்தி பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து பூத்திருக்கு. சூரியனையே காதலிக்கும் பூன்னா அது சூரியகாந்தி பூ தான். ஏன்னா நான் சொல்றது கரெக்டு தானே? ஏன்னா சூரியனோட பேர் கொண்டிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது நமக்கு பார்க்கறதுக்கே. ஒரே செடியிலே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பூ வந்து பூத்திருக்கு. இந்த சூரியகாந்தி பூ வந்து ஒரே செடியிலே எந்த அளவுக்கு மொட்டு இருக்கு, இதோட பயன்கள்லாம் என்ன, இது வந்து இதோட விதைகள் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது, இதில் வந்து என்னென்ன விட்டமின்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வீடியோ தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த சூரியகாந்தி செடி இருக்கு இல்லையா, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய செடி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பக்க கிளைகள், பக்க கிளைகள் ஒவ்வொன்றுத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மொட்டுக்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்களேன், ஒவ்வொரு பக்க கிளை அதில் வந்து நிறைய மொட்டுக்கள், அதுலேயுமே இன்னொரு ஒரு பக்க கிளை வந்து அதுலேயுமே ஒரு மொட்டுக்கள். ஸோ இது வந்து பூத்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகுனா ரொம்ப அழகாக இருக்குது அது பார்க்கறதுக்கு. இந்த சூரியகாந்தி பூ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவிட்டி, இதை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கிடைக்குது. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பூக்கள் வந்து பூத்திருக்கு. இது வந்து ஆல்மோஸ்ட் காஞ்சிருத்து. இதுலேருந்து நம்ம வந்து விதைகள் வந்து எடுத்துக்கலாம். இந்த விதைகளை வந்து நம்ம காய வச்சு நெக்ஸ்ட் சீசனுக்கு நம்ம இது வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரியும் பாங்களேன், எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு மேலே வந்திருக்கு. எவ்வளோ அழகாக வந்து அந்த வானத்தை பார்த்துட்டு இருக்கு பாருங்க. இதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கு. ஸோ இயற்கையோட படைப்பே வந்து ரொம்ப அழகுதான் இல்லையா? இங்கே பாருங்களேன் எத்தனை மொட்டுக்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு அடுத்ததுலேயே காமிக்கிறேன், இந்த மொட்டுக்கள் எல்லாமே மலர்ந்து எவ்வளோ பூ வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதை பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நான் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் இதை வந்து வச்சிருக்கேன். இந்த விதைகள் வந்து நேரடியாக போட்டு வளர்ந்தது தான் இது. இது நீங்கள் வந்து பதியம் போட்டு கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். பதியம் கிடையாது, விதைகள் போட்டுட்டு நாற்று மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்து வைக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து மொட்டு இருந்தது இல்லையா, இங்கே பாருங்களேன் ஒவ்வொரு மொட்டும் வந்து எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்களேன். ஒவ்வொன்றுத்துலேயும் அவ்வளோ அழகான பூக்கள். ஸோ இந்த சூரியகாந்தியோட அறிவியல் பெயர் என்ன அப்படின்னாக்கா ஹிலாந்தஸ் அப்படிங்கிறதான் இதோட அறிவியல் பெயர். இன்னொன்று என்னன்னாக்கா இந்த சூரியகாந்தியோட பூவினோட தனித்துவம் என்ன அப்படின்னா, தனித்துவ பண்புல என்ன அப்படின்னாக்கா, இது வந்து சூரியன் வந்து எங்க போய் இருக்கோ, இப்போ சூரியன் வந்து கிழக்குல உதிக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு இருக்கும். அது வந்து சூரியன் வந்து மறைய மறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே டேர்ன் ஆகி உங்களுக்கு வந்து மேற்கு பக்கமாக இது வந்து வரும். இதோட தனித்துவம் வந்து இதுதான். அதுக்கு வந்து ஒரு பெயர் இருக்கு, என்னன்னாக்கா ஹிலோட்ரோபிசம் அப்படிங்கிறது இதுக்கு அதுக்கு பெயர். ஸோ அது வந்து என்னன்னாக்கா இந்த சூரியன் வந்து உதிக்கும் போது அந்த டைரக்ஷன்ல இருக்கும். அது வந்து சேஞ்ச் ஆகும்போது இதுவும் ஆட்டோமேட்டிக்காக அந்த பூக்களும் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ அதை பார்க்கறதுக்கே வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் டி இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு, அதுக்கப்புறம் விட்டமின் இ இருக்கு, அதுக்கப்புறம் பாஸ்பரஸ் இருக்கு, மெக்னீசியம், செலினியம் இருக்கு, காப்பர் அண்ட் அயன் இருக்கு. ஸோ இந்த சூரியகாந்தி விதைகள் இருக்கு இல்லையா, இதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த எண்ணெய் வந்து எதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்க, இதயத்தில் உள்ள ஒரு கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பை வந்து உருவாக்கும். ஸோ அது வந்து நமக்கு உடம்புக்கும் வந்து நல்ல கொழுப்பு தேவையில்லையா? அதனால தான் டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சூரியகாந்தி எண்ணெயை வந்து நிறைய யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது அதுதான் சொல்கிறாங்க. இந்த செடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு அடியிலேருந்து பதினெட்டு அடி வரைக்கும் வளரக்கூடியது. இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வீட்டிலையும் வளர்க்கலாம், நம்ம தரையிலையும் வந்து வளர்க்கக்கூடியதான். இதில் வந்து பூ பூச்சி தாக்குதல் அப்படின்னு பார்த்தா மாவு பூச்சி மட்டும்தான் இதில் எனக்கு தெரிஞ்சு வந்து இதில் மாவு பூச்சி வந்து மட்டும்தான் தாக்குது. அதுக்கு வந்து நம்ம யூஸ்வலாக எல்லாத்துக்கும் அடிக்கிற மாதிரி வேப்பெண்ணெய் மட்டும் அடித்தா போதும். உரங்கள் நம்ம செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி மாட்டு சாணம், அதுக்கப்புறம் வந்து மண்புழு உரம் இது வந்து கொடுத்தாலே போதும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரே பார்க்கறதுக்கு வந்து ஒரு பூ மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து டீட்டெயிலாக உள்ளுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் பூ சேர்ந்து ஒரு பூவாக நமக்கு வந்து இருக்காம். ஸோ அது வந்து பார்க்கும்போதே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். சின்னதாக பார்க்கறதுக்கு பார்த்தா இங்கே ஒரு பூ மாதிரி இருக்கு இல்லையா, ஆனால் அதை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் பூ வரைக்கும் அதுக்குள்ளே வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வந்து சூரியகாந்தி இது இருக்கு இல்லையா, பூ இருக்கு இல்லையா, பூவும் சரி இது எல்லாமே வந்து இலைகளும் வந்து டீ போட்டு நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இதோட விதைகள் நமக்கு தெரியும். இந்த சூரியகாந்தி விதைகள் வந்து நம்ம கடைகளிலே கிடைக்குது உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த சூரியகாந்தி விதைகள் வந்து நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கு. ஸோ இதை நானுமே வந்து ப்ராக்டிகலாக நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ வெயிட் லாஸ்க்கும் வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த சூரியகாந்தி பூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து ரொம்ப சுலபமாக வந்து வளர்க்கக்கூடியது. ஸோ நீங்களும் வந்து வளர்த்து பாருங்க. அது பார்க்கறதுக்கும் நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும், ஒரு அழகாகவும் இருக்கும். இங்கே பாருங்க எத்தனை பூ பூத்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புறேன். உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy gardening.